வராகி அம்மனை பிடிச்சிக்கங்க. எந்த தடங்கல்களையும் சமாளித்து காரியத்தை சாதிப்பதற்கு துணையாக இருப்பவள் தான் இந்த வராகி தேவி. அன்னையினுடைய வழிபாடு நம்மளுடைய திமிரை ஒழிக்கும். அன்னையினுடைய வழிபாடு எதிரிகளை பந்தாடும். இவளுடைய போட்டோவை வச்சுக்கோங்க. இவளை வணங்கிட்டே வாங்க. என்ன மாதிரி இம்சை இருந்தாலும் அடித்து துவைச்சு எடுத்துருவா. ஆமாம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி லலிதா பரமேஸ்வரியினுடைய சேனாதிபதி தான் இந்த வராகி அம்மன். அதனால் இந்த வராகி தேவி அம்பையால் பொறுத்தவரை இருந்த இடத்துல இருந்த வாக்கையும் செயல்களையும் செய்ய ஸ்தம்பனம் பண்ணிடுவான். இப்போ போய் விட்ட போய் என் புருஷன் இப்படி இம்சை பண்ணுறான், என் மாமியார் இப்படி இம்சை பண்ணுறா, எனக்கிட்ட பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணவே என்னை ஒதுக்கி விட்டுட்டு நட்டக்கணக்கு காட்டுறேன் அப்படின்னோம்னா மனமுருகி கண்ணீர் விட்டு அழுதா என்ன பண்ணணும்? தொடர்ந்து அவன்கிட்ட சரணாகதி ஆயிடணும். ஆனால் அவனை அடித்து துவைச்சு விடுவான். அவன் திமிரு கொட்டத்தெல்லாம் ஒடிக்கே விடுவான். வராகியம்மா இப்படி பண்ணுறானேமான்னு மாத்திரம் சொன்னால் போதும், அப்படியே கல் சிலிர்த்து கிளம்புவா. கிளம்பி மிதி மிதி மிதிச்சிருவா. இதெல்லாம் கண் கூட நடக்குது. இவள் இருந்த இடத்துலையே ஒருத்தன் வாய் பேசுகிறானா அவன் வாயிலேயே குத்துவா. அவன் எல்லா அடாவடித்தனம் பண்ணுறானா அவனை மடக்கி ஒடிக்கி காலை ஒடிச்சிருவான். அதனால தான் இவளுக்கு பெயர் வாக்கையும் செயலையும் நிறுத்தி போடுவான் கெட்டவர்கள். வல்காமுகி அப்படின்னு பேர் அம்பாள். அதற்கு பிறகுதான் பகாலமுகி அப்படிங்கிற பேரெல்லாம் வந்தது. இப்போ நினைத்த எந்த தொழிலையும் வளர்ச்சியை செய்வா. கெட்டு ஒருத்தனை இம்சை பண்றானா அவனை ஸ்தம்பிக்க வச்சிருவான், அப்படியே நிறுத்திடுவான். அதனால வராகி தேவியினுடைய தயவு இருந்தால் எதிரிகள் தொலைந்தே போயிருவான். ஆனால் அவளை கும்பிடுறவன் பக்தனா இருந்தாலும் தவறு செய்தால் அவனை தண்டிக்காம விடமாட்டான். அதனால தயங்க மாட்டான். அதனால் வராகி அம்மனை உபாசனை பண்ணுறவங்க, வழிபடுறவங்க, பேசுகிறவங்களை அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா நீருக்குள்ளறியும் நெருப்புக்குள்ளறியும் எந்தவித தீங்கும் இல்லாமல் இருக்குகின்ற ஒரு வெற்றியானது அவள்கிட்ட கிடைக்கும்.